இரண்டாவது நூலை வெளியிட உள்ள நமது ஆசான் டாக்டர் ரமணி சேகர் அவர்களை உங்க கரகோஷத்தோட நல்ல ஒரு கரகோஷம் கொடுங்க. மருத்துவ ஜோதிடம் எனும் நூலை எழுதி வெளியிட போவது இவர்தான். ஒரு நல்ல கரகோஷத்துக்கு மத்தியில் சார் வாங்க. இயக்குனர் அவர்களின் மூலம் இன்றைய சிறப்பு விருந்தினர் திரு ஞானசம்பந்தம் அவர்களால் வெளியிடப்படுகிறது. நல்ல ஒரு கரகோஷம் கொடுங்க. இந்த புத்தகம் இவர் வகுப்பில் எடுத்த அந்த நோட்ஸை வச்சு மட்டுமே ரெடி பண்ணது. அவ்வளோ அருமையான ஒரு புத்தகம். ஈஸியான புரியறதுக்கான எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பில் இது தயாராக செய்ய தயார் செய்யப்பட்டுள்ளது. நல்ல ஒரு கரகோஷம் கொடுக்கலாம். இதன் நான் பேசுகிறேன். நன்றி. நான் சொல்கிறேன். இப்பொழுது சிறப்பு விருந்தினர்களுக்கு மரியாதை. மது மருத்துவ ஜோதிட புத்தகத்தை முதல் புக்கை நான் ராம்கி முருகன் சார், இந்த இயக்குனர் Parasara's astrology centre Ramki Murugan sir வாங்கணும் அப்படின்னு ரமணி சேகர் சார் விரும்புகிறார். அதனால அதை ஒரு நல்ல ஒரு அந்த நிகழ்வை நடத்திடுவோம். உங்கள் கைத்தட்டுகள் கூட நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. கூடுதல் தகவல், இந்த புத்தகம் வந்து திரு பாலமுருகன் கிட்ட அவைலபிள் இருக்கு, அவர் வச்சிருக்கிறார். வேணும்னா அவங்ககிட்ட நீங்கள் வாங்கிக்கலாம். நன்றி. ஆ ப்ளீஸ் ப்ளீஸ் சார்.
கண்ணன், ஒரு நிமிஷம். இந்த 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 மருத்துவ ஜோதிடம் நம்ம ரமணியா வெளியிட்ட புத்தகத்தை அவசியம் வாங்கிக்கோங்க. இதுக்குள்ளே பல அர்த்தங்கள் இருக்குது. இதை படிச்சிங்கன்னா நீங்களே அதில் சில விஷயங்களை எடுத்து கையாளலாம். அப்படித்தான் அவர் எழுதியிருக்கார். ரொம்ப அற்புதமான புத்தகம், மிஸ் பண்ணிடாதீங்க.
சிறப்பு. இப்போ நன்றி சார், நன்றி, thank. அடுத்தபடியாக திருமதி சத்யசுந்தரி அவர்களுக்கு நமது இயக்குனர் மரியாதை செலுத்துகிறார்.